தம்பி அஜித் குமார் மரணம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு சிபிஐ ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கு பாத்தீங்களா? காவல்துறை அஜித் குமாரை அந்த பையனை ஏத்திக்கிட்டு அடி அங்கங்க அடிக்கிறது கூட்டு போனாங்கல்ல, அந்த வண்டியில இருந்த வாகனம் என்ன இருக்கு பாருங்க, அது போலியானதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. எது? போலீஸ் கொண்டு போன அந்த வாகன எண்ணில் இருந்த வாகன என்ன போலியானதுன்னுட்டாங்க. நம்ம ஆளு ரோட்ல நின்னு போட்டோ எடுத்துக்கிட்டு அலையறாங்க. டிங் டிங், உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைன், உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைன். நீங்க செஞ்ச வேலைக்கு என்ன ஃபைன் போட? அந்த வண்டிக்குள்ள இருந்து மது பாட்டில்கள் எடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க. அங்க இருக்கிற ஆய்வாளர்கிட்ட கேட்காம டிஎஸ்பியோட தனிப்படை வந்து விசாரிச்சதே முதல்ல தப்பு. அந்த தனிப்படை அவனை வாகனத்துல ஏத்திட்டு போனது ரெண்டாவது தப்புன்னா, அந்த வாகனத்தின் பதிவெண்ணும் ரெண்டாக இருந்தது மிகப்பெரிய குற்றம். இன்னைக்கு சிபிஐ விசாரணை தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் நினைச்சுக்கிட்டே இருக்கோம்ல, அஞ்சு பேரை கைது பண்ணிட்டாங்க, அந்த டிஎஸ்பி எங்க அண்ணன் சண்முக சுந்தரத்தை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அந்த மாவட்ட எஸ்பிக்கு ஏதாவது நடந்திருக்கா? அந்த மாவட்டத்தோட எஸ்பியா இருந்தது அவருக்கு என்ன நடந்திருக்கு? அவர் காத்திருப்போர் பட்டியல இருந்தார் தானே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. அவர் வேலைக்கு சேர்ந்து நாலு நாள் ஆச்சு. எது? அந்த போலீஸ் வண்டியோட நம்பர் மாத்திருக்கு அப்படின்னு இன்னைக்கு சிபிஐ கண்டுபிடிச்சிருக்கு. அந்த மாவட்டத்தோட காவல்துறை கண்காணிப்பாளர் அந்த எஸ்பியா இருந்தார்ல, அவர் சென்னையில மாநில குற்றப்பிரிவுல தலைமைச் செயலகத்துல வேலைக்கு சேர்ந்து நாலு நாள் ஆயிடுச்சு. அப்ப மாட்டிக்கிட்டது யாரு? அந்த டிஎஸ்பியோ அந்த ஐந்து தனிப்படை காவலர்களும். ஏன் உங்களுக்கு புரியுதா? இங்க இருக்கிற மக்களுக்கு புரியுதா? பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரே அஜித் அஜித்னு பேசிட்டு இருந்தோம்ல, அடிச்சு கொன்னுட்டாங்க அடிச்சு கொன்னுட்டாங்க, போலீஸ் எல்லாம் இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோமே. ஏன் ஏதாவது தெரியுதா? நாலு ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயராஜ் பெலிக்ஸ் அப்பாவும் மகனை அடிச்சு கொன்னாங்க போலீஸ். அப்பவும் கடைநிலை ஊழியர்கள் அஞ்சு பேர் உள்ள போய் கிடந்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆகுது? ஏன் மேல்நிலை அதிகாரிகள் கைது செய்யப்பட மாட்டாங்க? ஒரு எஸ்பி இன்னை வரைக்கும் சஸ்பெண்ட் ஆக முடியல. டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ண முடியுது, ஒரு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ண முடியல. இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ண முடியுது, எஸ்பியை பண்ண முடியல. ஒரு துணை ஆய்வாளரை சஸ்பெண்ட் பண்ண முடியுது, எஸ்பியை பண்ண முடியல. ஒரு கடைநிலை காவலரை கைது பண்ணி சிறையில் அடைக்க முடிகிறது, எஸ்பியை பண்ண முடியல. ஏன் தெரியுமா? எஸ்பிக்கு சங்கம் இருக்கு இந்த நாட்டுல. எது? ஐபிஎஸ் படிச்சுட்டு நேரடியா எஸ்பி வரான போலீஸ், அவனுக்கு சங்கம் இருக்கு. உங்க வீட்டுல என் வீட்டுல வர நம்ம அண்ணன் தம்பி சித்தப்ப பெரியப்ப, அவனுக்கு சங்கம் கிடையாது. இப்படிதான் ரோட்லயே நிக்க வேண்டியதான். அடினா அடிப்பான், உள்ள போனா போவான். அடிக்க சொன்னவன் சொகுசா எங்க போய் உட்காந்துக்குருவான்? அவன் பாட்டுக்கு அடுத்த பொறுப்புல போய் உட்காந்துக்குருவான். இன்னைக்கு உட்காந்துட்டான்ல, எஸ்பியை கைது பண்ண முடியுமா? எஸ்பிக்கு தெரியாம இது நடக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியுமா? லோக்கல் ஸ்டேஷனுக்கு போன எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் எஸ்பி அட்டையான்னு ஒருத்தர் இருப்பாரு. எது? யூனிஃபார்ம் இடாம கீப்ராஜ்னு சொல்லுவீங்களே நீங்க, அவருக்கு பேர் தான் எஸ்பி அட்டையா. அந்த எஸ்பி அட்டையா இன்னைக்கு இங்க கூடியாத்துல கூட்டம் நடக்கு பாருங்க. இந்த கூட்டத்துக்கு நீங்க இன்ஸ்பெக்டர் அனுமதி கொடுத்துருக்கலாம், டிஎஸ்பியை பார்த்து அனுமதி கொடுத்துருக்கலாம், எஸ்பியை பார்த்து அனுமதி எங்கேயோ கொடுத்துருக்கலாம். ஆனா இந்த லோக்கல்ல இருக்க இன்ஸ்பெக்டர், இந்த எஸ்பி அட்டையா இருக்காரு பாருங்க, அவர் இங்க இருக்க பொறுப்பாளர்கிட்ட பேசி குறிச்சு எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கு எத்தனை மணிக்கு முடியுது, அவர் இந்த பதாகையை பாப்பாரு. அதுல மதிவாணன் பேர் போட்டிருக்கு வந்திருக்குன்னு தெரியும். இருந்தாலும் நந்தாட்ட கேட்பாரு, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கீங்க, மதிவாணன் எங்க இருந்து வராரு, அவர் எந்த எப்படி வராரு, என்ன சட்டை போட்டு வருவாரு, இவர் ஏற்கனவே இப்படி பேசியிருக்காரு, இப்படி பேசுவாரா, சண்டை இழுத்து விடுவாரா, சண்டை இழுத்து விட மாட்டாரா, சீக்கிரம் முடிச்சிருவீங்களா, பிரச்சனை இல்லாம பாத்துக்கிறீங்களா, எங்க தங்கி இருக்காரு, எத்தனை பேர் வந்திருக்காங்க, சைவம் சாப்பிடுவாரா அசைவம் சாப்பிட, இத்தனை வரைக்கும் எழுதி வாங்கிடுவான்.
உங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு நேர எஸ்பிக்கு தகவல் பேர். இன்னைக்கு வந்து குடியாத்தத்துல பஸ் ஸ்டாண்ட்ல, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கூட்டம் நடக்கு, naam tamilar katchi கூட்டம், தென்காசிலிருந்து பேச்சாளர் பேச வர்றாரு, கூட்டத்தை ஏற்பாடு பண்றது இவங்க ரெண்டு பேரு அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்படி எல்லாமே தகவல். நீங்க போய் வேற ஒரு சின்னதா அன்னைக்கு போய் கம்ப்ளைண்ட், அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை போய் கொடுங்க, அந்த பெட்டிஷன் ஒருத்தர் போட்டோ எடுப்பாரு, அவர் தான் எஸ்பி அட்டையா எடுத்து உடனே எஸ்பி அனுப்புவாரு. ஸ்டேஷன் தனியா எங்கிட்டே இருக்கும். ஸ்டேஷனுக்குள் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை உளவு பார்ப்பதற்காகவே ஒரு உளவுத்துறை தனிப்படை காவலரை எஸ்பிக்கு ஒவ்வொரு காவல் நிலையத்தில் நியமித்திருக்காங்க. அஜித் குமாரை கைது செய்தது, அஜித் குமாரை துன்புறுத்தியது அந்த எஸ்பிக்கு தெரியாம எப்படி இருந்துச்சு? எவனாவது பேசுறான் அது வரைக்கும்? யாராவது ஒருத்தன் பேசுறான் பாருங்களேன், டிஎஸ்பி கைது பண்ணுங்க, அவரை ரிமாண்ட் பண்ணிருங்க, அப்படியா இப்படி எஸ்பியை கைது பண்ணிருக்கா, அவரை தூக்கி ரிமாண்ட் பண்ணிருக்கணும்ல இன்ன வரைக்கும். அவருக்கு உத்தரவு பிறப்பிச்சது யாரு? அவர் வேடிக்கை பார்த்து வைத்தது யாரு? ஏன் காவல்துறை மந்திரி யாரு? இன்னைக்கு மின்சாரத்துல தப்பு நடந்துச்சு யார குறை சொல்றோம்? டாஸ்மாக்ல தப்பு நடந்துச்சு யார குறை சொல்றோம்? சட்டத்துல தப்பு நடந்துச்சு யார குறை சொல்றோம்? அது மாதிரி காவல்துறையில் தப்பு நடந்திருக்கு, காவல்துறை மந்திரி யாரு? ஸ்டாலின் தானே. ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணும்ல. யாராவது பேசுறாங்களா? அவர் என்ன சொல்றாரு? சாரிமா, தரியா தன் நடக்கா கூடாதது நடந்துருச்சு, சாரிமா. இங்க ஒரு அடுத்து புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காருல்ல அவரு, நீங்க இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு பேர் செத்துருக்காங்க, அவங்களுக்கு சாரி சொல்லுவீங்களா? தலை எங்களுக்கு சாரி இல்ல தலை, நிதி வேண்டாம், நீதி வேணும். எது? இருபத்தி நாலு பேருக்கு நிதி வாங்கி கொடுக்க கட்சி தேவையில்லை தலைவா, நீதி வாங்கி கொடுக்க கட்சி வேணாம். நீ எல்லாருக்கும் சாரி சொல்லிட்டு போறதுக்கு யாரு முதலமைச்சரா இருந்தானே? நீ கேட்டு பெரிய போராட்டமா ரெண்டு நிமிஷம் பேசிக்கிட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் சாரி சொல்லுவீங்களா, எல்லாருக்கும் இழப்பீடு கொடுப்பீங்களா? இது என்ன அளவுக்கு கட்சி? அவர் வாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு, நீ எங்க போய் அரசியல் பண்ணுவ? அவர் போன் போட்டு எல்லாருக்கும் ஜாரி ஜாரி ஜாரின்ட்டாருன்னா அடிச்சு கொள்வாங்க. அதுதான் எங்க அண்ணன் கேட்டான், முதலமைச்சரே கொன்னுட்டு அவங்க அம்மாவுக்கு சாரி சொல்லிருமா, ஒத்துக்குருவியா? இப்ப வலிக்குது, முதலமைச்சரை கொல்லுன்னு சொல்லி சீமான் மிரட்டுறாரு. அப்ப அஜித்னா அஜித்னா தூர கிடக்குது, முதலமைச்சர்னா மேல கிடக்குதா? இது முதலமைச்சர் உசுர்லாம் அப்படி, எங்க உசுர்லாம் மசுரா? நீ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை செய்யப்பட்ட போது திமுக காரன் எப்படி துடிச்சா, உதயநிதியும் கனிமொழியும் ஸ்டாலினும் அப்படியே கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் போட்டு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும். அப்ப நிதி வேண்டும் கேட்கவே இல்லை, அப்ப சாரி வேண்டும் கேட்கவே இல்லை. எடப்பாடி பதவி விலக வேண்டும் நீங்க, அதை தான் இப்பயும் சொல்றேன், ஸ்டாலின் பதவி விலகு, இல்ல தூக்கு போட்டு சாவு. எனக்கு என்ன ரோசம் வந்தா சாவு. ஒருத்த உயிர் பயிற்சி ஆட்சியில முதலமைச்சராக ஆட்சித்துறை அமைச்சராக, எது காவல்துறை உங்கள் வசம் இருக்கிற தலைவா. நீங்க ஊ சொன்னா யார்? எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, நான் எனக்கு தெரியாது, நான் டிவியில தான் பார்த்தேன் சுட்டிருக்காங்க. அவர் நாள் வெள்ளந்தியா ஒத்துக்கிட்டாரு, நீ வெள்ளரிக்கா ஒத்துக்கோ, அதையாவது ஒத்துக்கோ. அதுவும் பேசுறது இல்லையே, அதுவும் பேசுறது இல்லையே. நடந்துச்சு ஒரு வேலை போட்டு தரலாம். எப்படி? அப்ப நீங்க சாகடிப்பீங்க, ரெண்டு லட்சத்தை கொடுப்பீங்க, ஒரு வேலையை போட்டு கொடுத்துருவீங்களா? இது ஆட்சியா? கேட்கணும்ல. அதை தட்டி கேட்பதற்கு ஒரு தலைவன் வேணும்ல. ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர்கள் செய்தது தவறுன்னு சொல்றதுக்கு ஒரு தலைவன் வேணும்ல. அதுக்குதான் எங்க அண்ணன் சீமான் நாம் தமிழர் ஒரு கட்சி நடத்துறாரு. உண்மை.
யாருமே கேட்காம கூட என்னதான் கட்சி தொடங்கினா என்ன சொல்றாங்க பாருங்க, சாரி சொல்லிருங்க போதும். இவங்க எப்படி எது பின்னாடி ரெடியா துண்டு போடுறாங்க, பின்னாடி தேவைப்படும், இப்பயே ரொம்ப ரொம்ப பேசிடக்கூடாது அப்படின்னு இப்பவே துண்டு போட்டு வைக்கிறாங்க. நினைச்சு பாருங்க. ஒரு புதி முதல்ல எதுக்கியா கட்சி தொடங்குங்க? எதுக்கு கட்சி தொடங்குறோம்? இங்க இருக்கக்கூடிய கட்சிகளோட கொள்கை பிடிக்கல, இங்க இருக்கக்கூடிய கட்சிகளோட அரசியல் பிடிக்கல, அதனால கட்சி தொடங்குறோம். தொடங்கும் போதே கூட்டணியை விரும்புகிறோம், அதிகாரத்தை பகிர்கிறோம். நீ கூட்டணி வைக்கிறதுக்கே கட்சி தொடங்கினா அவன் கூடவே போய் படுத்துற வேண்டியதானே, கட்சி தொடங்க அந்த கட்சியில சேர்ந்துட வேண்டியதானே. எங்க அண்ணன் சரத்குமார் தெரியுமா? உண்மையிலே கைதட்டணுங்க சரத்குமாருக்கு, உண்மையிலே கைதட்டணும். அவர் பாருங்க, ஒரு கட்சி தொடங்கினாரு, கட்சியை நடத்தினாரு, அங்கிட்டு இங்கிட்டு கூட்டணி போய் பார்த்தாரு, திடீர்னு கனவு கண்டாரு, அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவன் இங்க எவனுமே கிடையாதான்னு தோணுச்சு. மனுஷன் எந்திரிச்சாரு, நேர கமலாலயத்துக்கு போனாரு, கட்சியை கை கழுவினாரு, பிஜேபி போய் சேர்ந்துட்டாரு. ஏன் சொல்லுங்க, ஒரு கட்சி தான் சரியா இருக்குன்னு முடிவு பண்றாரு, சொந்த கட்சியை காலி பண்ணிட்டு அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. அதுதான் சரி, உன் உனக்கு இந்த கொள்கை ஒத்து போயிருச்சுன்னா உன் கொள்கையை கலைச்சிட்டு போயிரு. இல்ல இல்ல, தேர்தலுக்கு மட்டும் நாங்க கூட்டணி, எது நாலு சீட்டுக்கா பத்து சீட்டுக்கு, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க எதிர்த்துக்கிட்டே இருப்போம். அப்ப தேர்தல் இப்ப எப்போ ஓட்டு கேட்கறது? தேர்தல் நேரத்துல ஜெயிக்கிறதுக்கு ஓட்டு கேட்போம், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க மாறி மாறி ஏத்துக்கிறோம். இது சரியா? நினைச்சு பாருங்க. இந்த நாட்டில் என்னென்னலாம் இழந்து போயிருக்கிறோங்கிற வரலாற்றை பட்டியலிடுவதற்கு இந்த கூட்டணி கட்சிக்கு வேணா பேசுவானா? எல்லா இடத்துலயும் தொழில் வாய்ப்பு சரியா இருக்கா சொல்லுங்க பாப்போம். எல்லா இடத்துலயும் விவசாயம் முன்னேறி இருக்கிறதா? எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விட்டது என்று இவர்கள் சொல்வார்களா? இவன் என்ன பேசுறான்? வரலாறு சொல்லும்போது வரலாற்றை மாற்றி பேசுகிறார்கள். இவங்க தான் வரலாறுங்கிறாங்க. நம்ம படிக்காம மட்டும்னு வச்சுக்கோங்களேன், கலாணி போய் வரலாறுலாம் வரலாறு போயிரும். இந்த படத்துல சொல்லுவாங்களே, டேய் சும்மா காட்டியாவது கதையாவது சொல்லிக்கிட்டு இருக்கா வரலாறு, இல்லைன்னா அவங்க சொல்ற கதையே வரலாறாகி போயிரும். எது நம்ம வரலாற கதையாவது சொல்லி கொடுக்குற நம்ம பிள்ளைகளுக்கு, இல்லைன்னா அவன் சொல்ற கதையெல்லாம் நமக்கு வரலாறாகி போயிரும். அவன் எப்படிதான் சொல்லிக்கிறான் பாருங்க. காமராஜர் வந்து அவரு அவருக்கு உடம்பெல்லாம் என்ன ஆகி போச்சு, அலர்ஜி ஆகி போச்சு. அந்த அலர்ஜி ஆனது போனதுனால கருணாநிதிக்கு செய்தி வந்துச்சா, கருணாநிதி சொன்னாரு ஏசி போட்டு விட்டுருக்குன்னு. நான் எனக்கு நாற்பது வயசு, நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் படிச்ச வரைக்கும், நான் விசாரிச்ச வரைக்கும், வைரவா அந்த விளக்கு அணைச்சிரியா அப்படின்னு சொல்லிட்டு தான் படுத்தாரு காமராஜர். அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன். வைரவா யாருன்னா, இந்த வைரவன் அப்படிங்கிற காமராஜரோட நேர்முக உதவியாளர், நேரடி உதவியாளர், அவருடைய கடைசி காலம் வரைக்கும் கழித்தவர், வீட்டுல எல்லா இடத்துலயும் கூட இருக்காள். அந்த வைரவா விளக்கு அணைச்சிரியா அப்படின்னு சொல்லி படுத்தவர் ஏன் சுச்சி அமர்த்திரியான்னு போடல. படுக்கிற வீட்டுல சுவிட்ச் போடாம விளக்கு தான் இருந்திருக்கு, அவ்வளவு தூரம் தான் இருந்திருக்கு ஓரளவுக்கு, அப்புறம் தான் விளக்கு வந்திருக்கு, சுவிட்ச் வந்திருக்கு. இதுல ஏசி போட்டு கொடுத்தது இவங்க தான் கொடுத்தாங்க. எப்படி தெரியும் பாருங்க, ஒரு பெரும் தலைவனோட வரலாற ரொம்ப இழிவா. அதுல உடனே முதலமைச்சர், அதெல்லாம் யாரும் காமராஜரை இழிவுபடுத்தி விட முடியாது, இந்த விஷயத்தை யாரும் பெருசாக்க வேண்டாம். கருணாநிதி சிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பண்ணாங்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சேலத்துல ஏதோ மை ஊத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஆ, கருப்பு பெயிண்ட் ஊத்திட்டாங்க. அப்ப ஸ்டாலின் சொல்லலாம்ல, அதெல்லாம் கருணாநிதி புகழை சற்றும் குறைத்து விட முடியாது, மை ஊற்றியவர்களை விட்டு விடுங்கள், இதை பெரிதாக்கியவர்கள் சொல்ல வேண்டியதானே. ஓய்வு பெற்ற மருத்துவரை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, எழுபது வயசுக்கார தூக்கிட்டு வந்துட்டாங்க ஒரே நாள்ல. சிசிடிவி வேலை செய்யுதுங்க. அஜித் குமார் அடிச்சு கொண்டுட்டாங்க, நாட்டுல சிசிடிவி வேலை செய்யல. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை கொன்னே விட்டாங்க ஆஸ்பத்திரி தூக்கி போட்டு, சிசிடிவி வேலை செய்யல. நீங்க இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல கொலை நடக்கிறது, சிசிடிவி வேலை செய்ய மாட்டேங்குது. கோவில் பணத்தை ஆட்டையே போடுறான், சிசிடிவி வேலை செய்ய மாட்டேங்குது. எல்லா தப்பு நடக்கு, சிசிடிவி வேலை செய்ய மாட்டேங்குது. கருணாநிதி சிலையில மைய ஊத்திட்டாங்க, சிசிடிவி உடனே வேலை செஞ்சு எழுபது வயசுக்காரனை கொண்டு வந்து பிடிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க. கேவலம் திருவள்ளூர்ல இந்த ஒரு பாப்பா, எட்டு வயசு பாப்பா வன்புணர்வு செஞ்சிருக்கா, எட்டு ஒன்பது நாள் ஆயிட்டு இன்னை வரைக்கும் ஒரு சிசிடிவி பார்த்து சிசிடிவி வச்சிருக்காங்க, அவனை கண்டே பிடிக்க முடியல இன்னை வரைக்கும். சாக போற கலவனை தூக்கிட்டு வந்து இதுல ஊத்திட்டாங்க. நான் அதுதான் சொல்ல வந்தேன். உண்மையிலேயே திமுக திமுக பாணியில நம்ம பேச வேண்டியிருக்கு. யார் எப்படி நல்லவனுக்கு நல்லவனா பேசணும், கெட்டவனுக்கு கெட்டவனா பேசணும் சொல்லலாம். திமுக பாணியிலே பேச வேண்டியிருக்கு. கலைஞர் சிலை எங்கெல்லாம் இருக்கிறதோ உடனே கூண்டு அமைச்சிருங்க, கூண்டு அமைச்சிருங்க. மோசமானவங்க தமிழ்நாட்டுக்காரங்க, கொலவெறியில இருக்காங்க. இன்னைக்கு கருப்பு மை ஊத்துவாங்க, நாளைக்கு கண்டதையும் ஊத்துவாங்க. எது இன்னைக்கு கருப்பு மை ஊத்தினா கடுப்பா இருப்பாங்கல்ல. நீங்க செஞ்ச வேலை அப்படி அப்படிதானடா தமிழ் தலைவருக்கு சொன்னீங்க. எங்க இவங்க காமராஜர் சிலை இருந்தா கூண்டு அமைக்கிறது, அங்கிட்டு போய் இமானுவேல் சிலை இருந்தா கூண்டு அமைக்கிறது, முத்துராமலிங்க தேவர் சிலை இருந்தா கூண்டு அமைக்கிறது, வஉசி சிலை இருந்தா கூண்டு அமைக்கிறது, சுபாஷ் சந்திர போஸ் சிலை இருந்தா கூண்டு அமைக்கிறது. இவங்க எல்லாம் என்னது? தலைவர்கள் சிலை, தமிழ்நாட்டு தலைவர் சிலை இருக்கிறதா கூண்டு. கேட்டா வேற சாதிக்காரங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா, அந்த மாலை போட்டாங்கன்னா, இந்த மாலை போட்டாங்கன்னா, வீசி எரிஞ்சிட்டாங்கன்னா, அது மாதிரி கருணாநிதியை பிடிக்காத தமிழர்கள் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா கைகள் உடைக்கப்படலாம், கால்கள் பிடைக்கப்படலாம், ஆகலாம்ல, சிலை சேதங்கள் அடையப்படலாம்ல. பாரு, நாளைக்கு இன்னைக்கு மைண்ட் மைண்ட் ஊத்திருக்கா, நாளைக்கு மாலையை போடுவா, இல்ல ஒருத்த காலை எடுத்து வீசுவா, ஏதாவது ஒண்ணு பண்ணுவா. எதுக்கு தலைவா பிரச்சனை? உங்க அப்பா உங்க வீட்டு பிரச்சனை வீட்டோட வச்சுக்கோங்க. எதுக்கு எங்க நாட்டுக்குள்ள கொண்டு வரீங்க? உங்களுக்கு உங்க அப்பனை பிடிக்கலன்னா ரோட்ல வந்து நிப்பாட்டிருக்கீங்க, அதுக்கு நாங்க ஆளா? நீங்க உங்க இடத்துல பொது இடத்துல சிலை வைக்க கூடாதுன்னு முடிவு எடுத்த மாதிரி அப்படியே தூக்கி ஓரமா உங்க அமலா அறிவாலயத்துல மாதிரி பல அறிவாலயம் கட்டிட்டீங்க. சிலையை அமைங்க, அந்த இடத்துல கூண்டு போடுங்க. யோசிச்சு பாருங்களேன், தலைவர்களுக்கு இல்லாத சிலை செத்து நாலு வருஷம் ஆச்சு, வருஷம் வச்சுக்கிட்டே இருக்கான். எல்லா மாவட்டத்திலும் வச்சுக்கிட்டே இருக்கான். கருணாநிதி சிலை வைக்கிறாங்க. நீ இவர் செத்து இவருக்கும் சிலை வச்சு இதுல வச்சாங்க பாருங்க, இந்த பேனாவுக்கு சிலை. அடே எங்க அப்பா எவ்வளவு திமிரு பாருங்களேன். நம்மளை மிஞ்சி எவன் நம்மளை கேட்பான்? நம்ம தான் முதலமைச்சர், நம்ம தான் ஆட்சி, இங்க எவன் கேட்ட முடியும்? கேட்டா குண்டாசு போடுவோம், என்னதான் பண்ணிடுவோம், ஜெயில தூக்கி போடுறோம் அப்படிங்கிற திமிரு தானே. ஆம்பளை ஒருத்தனா இருப்பான்ல, உன் கூட்டத்துக்குள்ளே வந்து கருது கட்டு கூட்டத்துக்குள்ளே வந்து வைக்க கூடாதா பேனா சிலை அப்படின்னு சொன்னப்ப சீமானை பேச விடல. அடி ஜாம்பாரு எங்க அண்ணன், நீ பேனாவை காடா பேச விட மாட்டுக்க, உங்க அப்பனை கடற்கரையில புதைக்க விட்டதே தப்பு, வந்து இடிக்கிறண்டாத அப்படின்னு சொன்னா பாருங்க. அதிமுக காரனே எனக்கு போன் பண்ணிட்டு, தலைவா உங்கால தான் ஓட்டு போடணும். எங்க போய் கூட இப்படி பேச, எங்கால கூட இப்படி பேசுனது இல்லையா, உங்கால என்ன எப்படி பேசுறாரு? பேசணும்ல, குறைஞ்சபட்சம் நேர்மையாக துணிவோடு பேச. மடியில கனம் இல்ல, அப்புறம் என்ன பயம் வேண்டி கிடக்கு?